கண்ணன் சுந்தர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, B L O அதாவது booth level officers எங்க கிட்ட இருந்து ஆவணங்களை வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படின்னு கேட்கிறாரு. கேள்வி முழுமையாக இல்லாததுனால இரண்டு வகையில சொல்றேன். எனுமரேஷன் ஃபார்ம்ஸை நிச்சயமாக booth level officers உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்களை ஃபில் பண்ண வச்சுட்டு தான் அவங்க வாங்கிட்டு போகணும். அதுக்கு மூணு முறை உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. கண்டிப்பாக அந்த ஃபார்ம்ஸை அவங்க வாங்கிட்டு போயே ஆகணும். ஒண்ணு. நீங்க சொல்ற கேள்வியின்படி பார்த்தா இன்னொரு வகையில என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை நீங்க கொடுத்த தரவுகள்ல பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட பதிமூன்று ஆவணங்கள்ல ஒரு ஆவணத்தை சப்மிட் பண்ண சொல்லி தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து ஒரு நோட்டீஸ் வரும். அந்த நோட்டீஸுக்கு நீங்க கொடுக்குற ஆவணங்களை பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வாங்க மாட்டாங்க. நீங்க தான் நேர்ல போய் சப்மிட் பண்ணணும். யார்கிட்ட சப்மிட் பண்ணணும்னா எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், அதாவது அரசாங்க பணியில இருக்கிற sub divisional officers, R D O, sub collectors, tahsildar, இவங்களுடைய ஆஃபீஸ்க்கு நீங்க நேர்ல போய் அந்த ஆவணங்களை எல்லாம் கொடுத்து அவங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்கன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆனாங்கன்னா உங்களுடைய பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பாங்க. தேர்தல் ஆணையம் அந்த ஆவணங்களையும் நேர்லயே வந்து கலெக்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன் இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்றோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, நாங்க யாருடைய வாக்கையும் விட்டு போகாம சேர்க்கறதுக்காக ஒரு முயற்சியில் தான் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உண்மையாகவே அந்த நோக்கத்துக்காக தான் அவங்க செயல்படுறாங்க அப்படின்னா நேரடியாக வீட்டுக்கு போய் இந்த ஆவணங்களையும் அவங்க நிச்சயம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற வலியுறுத்தலை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிப்போம்.